ஒரு ஆறு மணி நேரம் வந்தால் போக்குவரத்து சேவர்கள் நடைபெற்ற பேச்சுவார்த்தையை என்பது உங்களுக்கு சொல்லியிருக்கிறார் இந்த பேச்சுவார்த்தையினான எந்த தகவலும் தமிழ்நாடு முழுவதும் போய் சேரல தமிழ்நாடு முழுவதும் சென்னையில் நடைபெறுகின்ற இந்த காத்திருப்பு போராட்டத்தை ஒட்டி தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய அசைவு என்ன முன்னேற்றம் என்ன பிரச்சனை தீர்வதற்காக இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கிறதா இல்லை கார்பரேஷனில் உள்ள தொழிலாளர்கள் போராட்டம் நடத்துவது பனிரெண்டு நாட்கள் நடத்துவது வரைக்கும் இந்த அரசாங்கம் காலம் தாழ்த்தியது போன்று போக்குவரத்து தொழிலுடைய பிரச்சனையை காலம் தாழ்த்த இந்த அரசு நினைக்கிறதா என்ற கேள்விகளை இன்றைய மாநில முழுமையுடைய நம்முடைய தோழர்கள் போராட்டத்தில் பங்கெடுத்த தோழர்கள் கேட்டுக் ஒவ்வொரு போராட்டமும் சென்னையில் நடைபெறுகின்ற போராட்டம் என்பதுதான் தமிழ்நாடு முதல் போக்குவரத்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் தோழருடைய

நேற்றைய தினம் நம்முடைய பேச்சுவார்த்தை என்பது காவல்துறை பேச்சுவார்த்தை நடைபெற்றதுன்னு சொன்னாரு அந்த பேச்சுவார்த்தை அடிப்படையில் நம்ம வந்து இந்த தினம் இந்த போராட்டத்தை நடத்துவதற்கு அவர்கள் அனுமதித்தார்கள் காலையிலேயே நம்ம இந்த பந்தல போடுறதுக்கே காவல்துறை என்பது ஒரு அப்செக்ஷன் பண்ணாங்க அதை மீறி அவர்கள் இல்லை இல்லை உங்க பிரச்சனை எங்களுக்கு தெரியும் போக்குவரத்தில் உள்ள ஓய்வு பெற்றதோடைய பிரச்சனை எங்களுக்கு தெரியும் பணியில் உள்ளதோட பிரச்சனை தெரியும் நிச்சயமா உங்க பிரச்சனை என்பது தீரோ என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது அந்த இந்த போராட்டத்தை நடத்துவதற்கு நாங்க அனுமதிக்கிறோம் சொல்லி அவங்க வந்து வந்தல் போடுவதற்கான அனைத்து உதவிகளை செஞ்சாங்க அந்த அடிப்படையில் போக்குவரத்து நம்முடைய போராட்டத்திற்கு காவல்துறை வந்து இதனாலே நமக்கு வந்து அனுமதி கொடுத்தாங்க இப்போ அவர்கள் சொல்ல வேண்டியது என்னன்னா நம்ம கூட பேச்சுவார்த்தையில நம்ம தோழர் வந்து நைனார் வந்து செக்ரட்டரி பேசுறது சொன்னாங்க ஏன்னா வந்து பத்து மாதத்திற்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலைல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் வரைக்கும் இந்த ஓய்வு கால பண பலன்கள் வந்து அவங்களுக்கு ஆயிரத்தி நூத்தி ஆறு கோடி ரூபாய் அரசு ஒதுக்கி இருக்குது அது நம்ம காவல்துறை என்ன சொல்றாங்கன்னா ஜீவோ போட்டாச்சு நம்ம கூட சொல்றாங்க ஆனா போக்குவரத்து செயல் என்ன சொன்னாங்கன்னா அது தோழ நயினார் சொன்ன மாதிரி அது தவிர்ந்து கொண்டே இருக்கிறது இன்னும் சிஎம் அலுவலகத்துக்கு கோட்டையில சிஎம் அலுவலகத்துக்கு போற போயிருக்கு அவர் எப்ப கையெழுத்து போடுவாரு ஆனா அதற்கு முன்பு ஒரு அவதூறை நம்முடைய நம்முடைய போக்குவரத்துல பணியில் தொழிற்சங்கமும் சரி ஓய்வு சில நல சங்கங்களும் சரி ஒரு அவதூற கலப்புறாங்க தொழிலாளி போராடலாம் இன்னைக்கு ஒவ்வொரு சிலைக்கும் போராடி போராடிதான் பெற்ற உரிமைகள் ஆனா போராட்டம் நடைபெறும் போது இந்த பதினைஞ்சாம் தேதிக்கு முன்னால பதினாறாம் தேதி கீழே வந்து ஒரு வாட்ஸ்அப்ல ஒரு ஓய்வு பெற்ற நல ஒரு பதிவு போடுறாங்க என்னன்னா

இன்னைக்கு அதே போன்ற ஒரு அவதூறை சுதந்திர தினத்தன்று முதலமைச்சர் கொடுக்க போறாரு குடுத்து துவக்க போறாரு சொல்லி சொன்னாங்க முதலமைச்சர் கொடுத்த அறிவிப்பு ஒன்பது அறிவிப்புல நானும் திருப்பி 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 அந்த வீடியோ செல்ல வந்து எடுத்து திருப்பி திருப்பி நியூஸ் பாக்குறேன் ஒன்பது அறிவிப்புல போக்குவரத்து சம்பந்தமா எந்த அறிவிப்பும் இல்ல கீழே இருக்கக்கூடிய போகக்கூடிய அந்த ஃப்ரீ டிராவலு

நம்முடைய காவல்துறை நண்பர்கள் நம்ம என்ன சொன்னாங்கன்னா ஜீவோ போட்டாச்சு நம்ம தெளிவா சொல்லிட்டோம் ஜீவோ போடல இப்போ எடுத்து கூட ஜீவோவை காட்டுங்க எங்க கிட்ட காட்டுங்க நாங்க மீண்டும் மறுபரிசீலனை பண்றோம் எங்க போராட்டத்தை சொன்னோம் ஆனா இதுவரைக்கும் எந்த எந்த உத்தரவு என்பது வரவில்லை அதாவது அவதூருக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அதே போன்று இந்த போராட்டத்தில் பங்கெடுக்காத தொழிலாளிக்கு எப்படி இன்னைக்கு வந்து கார்ப்பரேஷன் தொழிலாளி போராடினது மக்கள் மத்தியில ஊடகத்துல பத்திரிகையில ஒரு நடுப்பக்கத்துல செய்தியாச்சோ அந்த தொழிலுடைய நியாயம் எப்படி இன்னைக்கு வெளிக்கொண்டதோ வெளிக்கொண்டு போனதோ அதே போன்று போக்குவரத்து தொடர் காத்திருப்பு போராட்டம் என்பது தமிழ்நாடு முழுவதும் அனைத்து பத்திரிகைகளிலும் அனைத்து வலைஞர்களும் நம்முடைய பிரச்சனை நம்முடைய நியாயம் மக்களுக்கு போய் சென்றடையணும் எப்படி நம்ம கடந்த காலத்தில் ஒரு ஏழு நாட்கள் வேலைநிறுத்தம் இரண்டாயிரத்தி பதினெட்டுல பதினெட்டு வேலைநிறுத்தம் பண்ணிருக்கிறோம் மூணு நாள் மக்கள் மத்தியில் போக்குவரத்து போராட்டம் ஓய்வு பெற்று இருபத்தி நாலு மாதங்களால் ஓய்வு பெற்று பணப்பலர் வாங்காமல் இருக்கிறார்கள் நியாயம் என்றது மக்கள் பேசுற போல நாம் இந்த தொடர் காத்திருப்பு போராட்டம் என்பது நம்முடைய செய்தி என்பது மக்களுக்கு போய் சேரணும் அதன் மூலமாக உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த அரசு உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தமிழக முதல்வர் போக்குவரத்து தொழிலாளிக்கு தேர்தல் வாக்குறுதியை நாம் அறிவித்ததை நிறைவேற்ற வைப்பதற்கான ஒரு பிரச்சனை ஒரு ஒரு நிர்பந்தத்தை உருவாக்க வேண்டும் என்றால் நாம் நம்முடைய இந்த தொடர் காத்திருப்பு போராட்டம் என்பது சம்மேளனம் நமக்கு அறிவுறுத்திய அடிப்படையில் போராட்டத்தை தொடருவோம் காவல்துறை இந்த போராட்டத்தை அனுமதி இல்லை நாங்க வந்து காலையில் இந்த அனுமதி நாங்க கொடுத்ததோம் இனி இந்த போராட்டத்தை தொடர்வதற்கு அனுமதி இல்லைன்னு சொல்றாங்க நாம ஏதோ வந்து கார்பரேஷன் தொழிலாளி புதுசா அரசு பண்ணி அரசு பண்ணிருக்கலாம் புதுசா அரசு ஆயிருக்கலாம் நமக்கு இது ஒரு புதுசு இல்லை நம்ம பல கால இருக்கிறதை பார்த்துருக்கோம் ஜெயில நம்ம பதினேழு நாள் ஜெயில நம்ம இருந்திருக்கிறோம் ஜெயில இல்லாம ஒண்ணு இல்ல இது வந்து நம்ம வந்து மறியல் பண்ணி போராட்டம் என்பது இல்ல நாம் நம்முடைய பிரச்சனைக்கான போராட்டம் நடத்துறோம் அந்த அடிப்படையில் காவல்துறை கைது செய்வோம்னு சொல்லி இருக்கிறாங்க நாம நம்முடைய கைது என்பது நாம நம்மளை அவர்கள் செய்யக்கூடிய கைது என்பது போக்குவரத்து உள்ள பணியில் செய்யக்கூடிய அனைத்து தொழிலாளர்களுக்கும் சென்னையில் தமிழக அரசு அவர் நியாயமான கோரிக்கைக்காக போக்குவரத்து போராடுகிறார்கள் அந்த போராட்டத்தை அனுமதிக்காமல் ஜனநாயக போராட்டத்தை அனுமதிக்காமல் கைது செய்கிறது என்ற விஷயத்தை தமிழகம் முழுவதும் போக்குவரத்து தொழிலாளிக்கும் மக்களும் கொண்டு செல்வோம் அந்த அடிப்படையில் நாம் போலீஸுக்கு தாவல்துறைக்கு நம்ம வந்து ஒத்துழைப்பு அளிப்போம் அந்த அடிப்படையை கைதுக்கான நடவடிக்கை எடுக்கிறார்கள் நாம் கைதாக அனைத்து வந்திருக்க தோழ அனைவரும் கைதாகணும் நம்மளுடைய கோரிக்கை என்பது நீங்கள் கைதாவது மூலமாதாக மக்களுக்கு போய் சொரும் அந்த அடிப்படை தோழர்கள் அனைவரும் கைதாகணும் நீங்கள் கைதாக போய் செய்தியை உங்கள் பணிமனையில் பழி முறையக்கூடிய அனைத்து தொழிலாளர்களுக்கு தெரியப்படுத்திங்க நாளை நம்முடைய சேராட்டம் என்று தொடரோம் இன்று கைதானாலும் நாளை நம்மளுடைய தொடர் காத்திருப்பாளும் தொடரும் தொடரும் என்று சனிப்பண்டு காவல்துறைக்கு நாம் ஒத்துழைப்போம் அந்த அடிப்பை நாம் அனைவரும் கைதாகம் சொல்லிக்கொண்டு நிறைவு செய்கிறேன்